அவருடைய ஓட்டு சதவீதம் குறைஞ்சி போச்சுருந்தா கூட பாராளுமன்றத்தில் ரெண்டாவது இடத்துல கொண்டு கட்சியை நிப்பாட்டியிருக்கார். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, ஏடிஎம்கே நாலாவது உடஞ்சி அஞ்சாவது உடஞ்சி போச்சு, அதனால் சிதறி போச்சு, நம்ம வீக் ஆயிரும், செகண்ட் பொசிஷன் கூட பிஜேபி வந்து நினச்சாங்க. ஆனால் அப்படி இல்லையா, செகண்ட் பொசிஷனில் கொண்டு நிப்பாட்டியிருக்காரு. இருந்தாலும் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து அவர் வந்து ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்கணும். இல்லாட்டா என்ன செய்யணும், எதிர்கட்சியினுடைய ஒற்றுமை. இப்போ ஆளுங்க திமுக எடுத்துக்கொண்டா ஒன்று ரெண்டு பாயிண்ட்டு தான், நம்ம நம்மளுடைய ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்கணும். அப்படி அதிகரிக்க முடியல என்ன செய்யணும், எதிர்கட்சிகளை சிதறடிக்கணும். இந்த ரெண்டு தான் பிளான். இந்த ரெண்டும் அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க. ஏன்னா புதுசாக ஒரு ஓட்டு இப்போ இளைஞர்கள் வந்து இன்றைக்குள்ள இளைஞர்கள் வந்து ஐடி அந்த மாதிரி ஒரு தகவல் தொழில்நுட்ப புரட்சி இந்த மாதிரி வரும்போது இளைஞருடைய இது வந்து விரிவாகிட்டே போகும்போது அவங்களாம் நெ கள அரசியலுக்கு எப்படி வருவாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ பல கட்சிகள் இப்போ பிஜேபிலாம் எவ்வளவோ பெரிய முன்னெடுப்பு வந்தால் கூட கள அரசியலுக்கு வந்து அவங்களுக்கு ஆட்கள் வந்து அதிகம் மற்ற திமுக அதிமுக மாதிரி கிடைக்கல. அப்படி இருக்கும்போது இவர் அதை வந்து கள அரசியலுக்கு வரணுங்கிறக்காக தான் சொல்லியிருப்பார். அது அதுக்கு என்ன பண்ணணும்னு பண்ணணும். இன்னொன்று, கட்சியில் வந்து இளைய தலைமைங்கிறத வந்து அவர் கொண்டு வரல. ஏன்னா ஜெயலலிதா இதே மாதிரி ஒரு இளைஞர்கள் வர நிற்கும்போது இளைஞர் எழுச்சி பாசறைன்னு ஒன்று ஆரம்பித்து அதை பூஸ்ட் பண்ணி அதுங்க அவங்களாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அப்படி இல்லை. இன்றைக்கி தலைவர்கள் அடுத்த கட்ட தலைவர்கள் வந்துட்டாங்க. அங்கே இப்போ இவர் உதயநிதியை கொண்டு வந்து பூஸ்ட் பண்ணிட்டாங்க. அங்கே அண்ணாமலை இருக்கார். இப்போ நடிகர் விஜய் அவர், இப்படி இளம் தலைவர்கள்லாம் புதுசாக அரசியலுக்கு வராங்க. எல்லாருமே மக்கள் ஆதரவு பெற்ற திமுகன்னு மக்கள் ஆதரவு பெற்ற கட்சி இருக்குது. அண்ணாமலைக்கும் நல்லா பூஸ்ட் பண்ணி கட்சியை மேலே கொண்டு வந்து காமிச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து ரசிகர் பட்டாள ஆதரவு வச்சுட்டு இறங்கியிருக்காரு அவர். இப்படி இருக்கும்போது ஏடிஎம்கேல இந்த இடத்துல மைனஸ் இருக்குது. அவர் இளைஞர் ஒரு அதாவது இளைஞர்களுடைய முகமாக எதை காட்டுவார், கவர்ச்சி. அதாவது முன்னால் எம்ஜிஆர் ஜெயலலிதா வேறு விஷயம், அவங்களுக்கு ரெண்டு விதமான மக்களுடைய கவரம் ஒரு ஆற்றல் உண்டு. அந்த இதை வந்து எப்படி காட்டுவாருங்கிறத ஒரு கேள்வி. அதை அவர் பயன்படுத்தி பண்ணால் தான் அடுத்த எலெக்ஷனில் வந்து அதை வந்து அந்த வெற்றிடத்தை வந்து நிரப்ப முடியும். அதுக்கு அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஏன்னா திமுகவில் இள உதயநிதி நான் அவர் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டீங்க. ஆனாலும் அவங்க வந்து அதை ஏற்றுக்கிறாங்க, கட்சிக்காரங்க ஏற்றுக்கிறாங்க. அண்ணாமலை புதுசாக நியமித்தா கூட திணிக்கப்பட்டால் கூட அவர் கட்சியை கொண்டு வந்து ஒரு வெளி எழுச்சியை கொண்டு வந்திருக்கார் பிஜேபிக்கு. விஜய் வந்து இன்னும் அவர் டெஸ்ட் பண்ணலை. பட் அவர் ரசிகர் பட்டாலும் அந்த ட்விட்டரில் ஆதரவு அதெல்லாம் வச்சுட்டு இறங்குறாரு. அவர் என்ன மாதிரி கொள்கை எடுப்பார், எந்த அணிக்கு போவாருலாம் தெரியல. யாரை எதிரியாக அவர் ப்ரப்போஸ் பண்ண போகிறாரு. ஏன்னா ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் யாரும் அரசியல் தீவிரம் பண்ணால் ஆளுங்கட்சியை எதிர்க்கணும். ஆனால் அவர் எப்படி வரும்போது எந்த மாதிரி எதிர்கொள்வாருன்னு தெரியல. அந்த பாலிட்டிக்ஸ் வந்து ஏடிஎம்கே என்ன பண்ணும். இன்னொன்று, ஏடிஎம்கே வந்து அவர் ஓட்டு குறைஞ்சா கூட சின்ன சின்ன அணிகள்லாம் சிதறி போச்சு. அந்த அணிகளை ஏன் சேர்க்கிறதுக்கு பண்ணலை? அவர் தலைவர்களை அப்படி கேட்டால் கூட தொண்டர்களை இழுக்கிறதுக்கு, கீழ்மட்ட நிர்வாகிகள் இழுக்கிறதுக்கு என்ன பண்ணார்? Dinamalar கட்சி, ஓபிஎஸ், சசிகலா ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு முடிச்சா கூட அவங்கள கொண்டு இழுத்தா சரி. அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா எது தான் பண்ணாங்க. ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது என்பதில், ஒரு கூட்டணி கட்சி கூட போகக்கூடாது என்பதில் அவங்க வந்து தீவிரமாக இருப்பாங்க. பாராளுமன்றத்தில் இப்போ ராமதாஸை விட்டுட்டார் அவர். இப்படிலாம் பண்ணும்போது ஓட்டு குறையாமல் என்ன செய்யும்?
அதனால தான் அவர் அது அந்த ஒரு வீக்னஸை சரி பண்ணணும். அது வந்து அவர் கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்கிறவங்கள அவரும் அதை சரி பண்ணணும். அந்த மேல்மட்ட நிர்வாகி இருக்கவங்களும் அதை சரி பண்ணணும். அப்படின்னா தான் இளைஞர்களை இழுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், புதுசு புதுசாக ஒவ்வொரு செட்டாக ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் வாக்காளர் பட்டி திருத்தும் போது இருபது லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் வராங்க. அவங்கள அவங்க யாருக்கு வருவாங்க, யாருக்கு ஆதரவு வர்றாங்க, அதை கனெக்ட் பண்ணி அவர் பண்ணணும். அது.
கண்டிப்பாக.